வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறை அருளும் குரு அருளும் சுகமாய் நின்று இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு துணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. குருவே துணை. அருள்ஜோதி நிலையத்தின் தொலைக்காட்சியினரால் மகர்ஷி எழுதிய ulagasamadanam என்ற புத்தகத்தில் உள்ள பாடல்களுக்கு விளக்கங்கள் கொடுத்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது எடுத்துக்கொள்ளப்பட்ட பாடல் எண் எழுபத்தி ரெண்டு. பாடலின் தலைப்பு தொழில்களை முதலில் பங்கீடு வேண்டும். பாடலை பார்ப்போம். எந்திரங்கள் மூலம் தொழில்கள் எல்லாம் இயங்கும் முறை விரியும் நல்ல காலம் இது. இந்த முறையில் பொருள்கள் பெருகிவிட்டாலும் எல்லோருக்கும் தொழில்கள் கிடைக்காவிட்டால் வந்த பயன் வீணன்றோ? வறுமை போக்க வாழ்க்கைக்கு அனைவருக்கும் பொருள்கள் கிட்ட சிந்தனையால் ஒரு உலக திட்டம் தீட்டி செய் தொழில்களை பொதுவாய் நிறுவ வேண்டும். மகர்ஷியில இதுல இந்த பாடல்ல சொல்ற முக்கியமான கருத்து, எந்திரங்கள் மூலம் தொழில்களை எல்லாம் விரிவுபடுத்த வேண்டும் என்று சொல்கிறார். அந்த எந்திரங்கள் மூலம் தொழில்கள் விரிவுபடுத்தி தொழில்கள் செய்யப்படும் பொழுது குறைந்த நேரத்தில் அதிக பொருட்களை உற்பத்தி செய்கின்ற திறன் எந்திரங்கள் மூலம் கிடைக்கிறது. குறைந்த செலவில் அதிக வேலை கிடைக்கிறது, அதிக நமக்கு அதிகமான பொருட்கள் கிடைக்கிறது. மேலும் உதாரணத்துக்கு விவசாயம் என்று எடுத்துக்கொண்டால், விவசாயத்தில் மனிதன் மாடுகளை கொண்டு உழுவதை விட டிராக்டர் கொண்டு உழுதால் ஒரு அவனுடைய இரண்டு ஏக்கர் நிலத்தை அவன் நான்கு நாட்கள் உழ வேண்டியிருக்கும் என்றால், ஒரு டிராக்டரை கொண்டு உழும்போது அரை நாளிலேயே அந்த நிலத்தை உழுது முடித்து விடுகிறான். அதே போல ஒரு பொருள் செய்ய வேண்டும் என்றால், ஒரு அட்டை பெட்டி செய்ய வேண்டும் என்றால், அவனுக்கு ஒரு மனிதனுக்கு ஒரு பத்து பேர் சேர்ந்து அதை வெட்டுவது ஒருத்தர், மடிப்பது ஒருத்தர், ஒட்டுவது ஒருத்தர், ஆணி அடிப்பது ஒருத்தர் என்று ஒரு சின்ன அட்டை பெட்டி செய்ய வேண்டும் என்றால் கூட பத்து பேர் சேர்ந்து ஒரு நாள் முழுவதும் முயன்றாலும் அவர்கள் ஒரு இருநூறு முன்னூறு பெட்டிகள் தான் செய்து முடிக்க முடியும். ஆனால் அதே வேலையை எந்திரங்கள் மூலம் செயல்படுத்தும் போது அந்த எந்திரங்கள் அரை நாட்களில் அதாவது ஒரு நாளின் பாதி நேரத்திலேயே, நான்கு மணி நேரத்திலேயே ஆயிரக்கணக்கில் பெட்டிகளை தயார் செய்து கொடுத்து விடுகின்றன. இதனால ஒரு நன்மை இருக்கு. என்ன நன்மை என்றால், நேரம் மிச்சம், பொருள் அதிகம் கிடைக்கிறது. ஆனால் இதனால் ஏற்படுகிற துன்பமும் இருக்கு. என்ன துன்பம்? எந்திரங்கள் வேலை செய்வதால் மனிதர்களுக்கு வேலை வாய்ப்பு குறைகிறது. இந்த பெட்டியை மனிதர்கள் பெட்டி செய்கின்ற வேலை செய்யும் போது ஒரு பத்து பேருக்கு அல்லது இருபது பேருக்கு வேலை கிடைக்கிறது, வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. ஆனால் எந்திரத்தின் மூலம் செய்யும் போது அந்த இயந்திரத்தை இயக்குவதற்கும் அதில் வருகின்ற பொருட்களை அடுக்குவதற்கும் என்று இரண்டு அல்லது மூன்று வேலையாட்கள் இருந்தால் போதும். ஆக மீதி ஏழு பேருக்கு வேலை கிடைக்காத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இயந்திரங்களின் மூலம் பொருள் உற்பத்தி அதிகம், ஆனால் அந்த பொருளை வாங்குவதற்கு மக்களிடம் காசு இல்லை. ஏன்னா தொழில் வேலை செய்யாதனால அவங்ககிட்ட பொருள் இல்லை. அந்த பொருள் இல்லாத காரணத்தால் பொருள் தேங்கி விடுகிறது, பொருட்கள் தேங்கி விடுகின்றது. தேங்கிவிட்ட பொருளை விற்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் முதலாளி தள்ளப்படுகிறார். அப்படி கட்டாயம் தள்ளப்பட வேண்டிய அந்த சூழ்நிலையில் அவர் அந்த பொருளில் குறைந்த விலைக்கு விற்க வேண்டிய கட்டாயத்துக்கு உருவாகிறார். குறைந்த விலையில் விற்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரும்போது அவருக்கு கட்டுப்படி ஆக வேண்டும் என்பதற்காக அதில் சில கலப்படங்கள் செய்தோ அல்லது மோசடிகள் செய்தோ, அதாவது நூறு பெட்டி வைத்து அனுப்புகிற ஒரு பாக்ஸ்ல தொண்ணூறு பெட்டி மட்டும் வைத்து நூறு பெட்டி என்று எழுதி அனுப்பக்கூடிய அளவுக்கு சில மோசடிகள் அப்படி செய்தால்தான் அவருக்கு தான் செய்த தொழிலின் மூலம் லாபம் கிட்டும். இந்த மாதிரி எந்திரங்களின் மூலம் இரண்டு விதமான செயல்பாடு நடக்குது. ஒன்று நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அதனால நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. ஆனால் தற்காலத்துல மக்கள் தொகை அதிகரித்த காரணத்தால் பலரும் பல பொருட்களையும் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயம் இருப்பதால், எல்லாருக்கும் எல்லா பொருட்களும் தேவை இருப்பதால் எல்லாமே அதிகமாக உற்பத்தி செய்ய வேண்டிய நிலையில் தான் நாம் எல்லாரும் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த தொழிற்சாலையில் ஒரு ஒரு தொழிற்சாலை இயங்க வேண்டும் என்றால் அதில் ஐநூறு பேர் அந்த தொழிற்சாலையில் இயங்கி அந்த பொருளை உற்பத்தி செய்கிறார்கள் என்றால், எந்திரங்கள் மூலம் செய்யும் போது அதில் இருந்த நானூறு பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லை, நூறு பேர் மட்டும் வேலை செய்கின்ற சூழ்நிலை ஏற்படுகிறது. மற்ற நானூறு பேருக்கு இயந்திரமயமாக்கப்பட்டதால் வேலை இல்லா திண்டாட்டம் வருகிறது. அதுக்குத்தான் மகரிஷி அருமையாக சொல்கிறார், வேலை பங்கீடு என்று. ஒரு மனிதனுக்கு எட்டு மணி நேரம் கொடுக்கிற வேலையை நான்கு மணி நேரம் என்றால் அதே வேலையை இரண்டு பேருக்கு கொடுக்கலாம். அப்படி வரும்போது வேலையில்லா திண்டாட்டம் பாதியாக குறையும். அதையே மூன்றில் ஒரு பங்காக குறைத்தால், எட்டு மணி நேரம் செய்கிற வேலையை இரண்டு மணி நேரம் நாலில் ஒரு பங்காக ஒருவர் செய்தார் என்றால், அதே வேலையை நான்கு பேருக்கு அந்த வேலையை கொடுக்கும் போது நூறு பேர் வேலை என்றால் நானூறு பேருக்கு அந்த வேலை கிடைக்கும். அப்பொழுது அந்த வேலை பங்கீடு முறையில் செய்யும் போது சிறிது தொழில், அதாவது அந்த செய்கின்ற வேலைக்கு கிடைக்கக்கூடிய பணம் குறைவாக இருக்கலாம். ஆனால் அந்த பண குறைவிலும் அவருடைய வருமானம் குறைவிலும் ஒரே வீட்டில் இருந்து இரண்டு பேர் வேலைக்கு செல்லலாம், தந்தை மகன் என்று சொல்லலாம். அதே நேரத்தில் இங்கு வேலை சுலபமாக இருப்பதால் மகள் கூட பெண் குழந்தை கூட அந்த வேலை செய்ய செல்லலாம். இப்படி செய்யும் போது ஒரு தனி மனிதர் நான்கு மணி நேரம் செய்து வேலை செய்து சம்பாதிக்கக்கூடிய பணத்தை, எட்டு மணி நேரம் செய்து சம்பாதிக்கக்கூடிய பணத்தை நால்வர் அல்லது மூவர் சேர்ந்து இரண்டு மணி நேரம் என்று செய்யும் போது ஓரளவுக்கு அவர்களுக்கு வருமானம் கிடைக்கிறது. இது மகரிஷி சொல்லுகின்ற வேலை பங்கீடு என்ற திட்டத்தின் கீழ் வருகிறது. மகரிஷி இந்த திட்டத்தை ஐநா சபையில் போயே வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குவதற்கு ஒரு சிறந்த வேலை பங்கீடு என்ற திட்டத்தை அவர் பேசியிருக்கிறார். அப்படி பேசியதன் காரணமாக மக்களுக்குள் புரட்சி வந்துவிடும் என்று நினைத்து அவரை அவசரமாக அங்கிருந்து இந்தியாவிற்கு கொண்டு வந்து விட்டார்கள், கூட்டிக் கொண்டு வந்து விட்டார்கள். ஆக வேலை பங்கீடு என்பது மிக மிக முக்கியம். இதைத்தான் அந்த காலத்துல மகாத்மா காந்தி வந்து அந்த காலத்திலேயே இந்த எந்திரமயமான மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காது என்பதற்காகத்தான் பருத்தியிலிருந்து நூல் நூற்கின்ற வேலையை கூட தக்களி மூலமாக நூல் நூற்பது கூட மக்கள் செய்ய வேண்டும். அது செய்யும் போது அது குடிசை தொழிலாக வீட்டில் உள்ள பெண்கள் கூட தக்கலையில் நூல் நூற்று அந்த நூலை சுத்தமாக செய்து கொண்டு கடைகளில் கொடுக்கும் போது அவர்களுக்கு பொருள் கிடைக்கிறது. பின்னர் அந்த நூலை கொண்டு நெசவு செய்யும் போது ஒரு ஆடையாக நெய்யும் போது அது கைத்தறி துணியாக வரும்போது அதிக மக்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும், அந்த பொருளாதார இழப்பு ஏற்படாது என்பது அவருடைய அதிகமான முன்னெச்சரிக்கையான ஒரு நோக்கமாக மகாத்மா காந்தி இருந்தது. அதனால்தான் அவர் அப்பொழுதே வெளிநாட்டு துணிமணிகளையும் பொருட்களையும் மில் துணிகளையும் பகிஷ்காரம் செய்ய வேண்டும் என்று அவர் கூறினார். அப்படி செய்தால் மட்டுமே நாட்டில் உள்ள அனைவருக்கும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்பு இருந்தால்தான் அவர்கள் பொருளாதார ஆற்றல், பொருளாதார துறையில் வலிமை இருக்கும். பொருளாதார துறையில் வலிமை இருந்தால்தான் அவர்கள் வறுமையின்றி நாட்டில் வாழ்க்கை நடத்த முடியும் என்று அந்த காலத்திலேயே மகர்ஷி மகாத்மா காந்தி சொல்லியிருக்கிறார். ஆனா இப்ப மகரிஷி ஏன் எந்திரங்கள் மூலம் தொழில்கள் எல்லாம் இயங்கும் முறை விரியும் நல்ல காலம் இது அப்படிங்கிறார். ஏனென்றால் இதுவும் நல்ல காலம். காந்தி காலத்தில் இருந்த ஜனத்தொகையை போல பல மடங்கு, நான்கு மடங்கு அதிகமான ஜனத்தொகை வந்துவிட்டது. இந்த ஜனத்தொகையில் அந்த மாதிரி தனி மனித முயற்சியால் எந்த உற்பத்தியும் இத்தனை பேருக்கும், ஏன்னா அத்தனை பேரும் உபயோகப்படுத்த வேண்டிய பொருட்கள் அதிகமாக இருக்கிறது. அத்தனை பேருக்கும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தனி மனிதர்களால் அதை உற்பத்தி செய்ய முடியாது. தேவை அதிகம். அந்த தேவைக்கு ஏற்ப உற்பத்தி செய்ய வேண்டும் என்றால் எந்திரங்கள் மூலம்தான் உற்பத்தி செய்ய முடியும் என்ற நோக்கத்தில் இந்த எந்திரங்களை இந்த காலத்தில் வரும்போது அது நல்ல காலம் இது அப்படின்னு சொல்றார். ஆனா அதே நேரத்துல மகர்ஷியும் இதை குறிப்பிடுறார். இந்த முறையில் பொருள் பெருகிவிட்டாலும், பொருள் வந்துட்டு நிறைய, ஆனால் அந்த பொருட்களை வாங்குவதற்கு எல்லோருக்கும் தொழில்கள் கிடைக்காவிட்டால் வந்த பயன் வீணன்றோ அப்படிங்கிறார். நிறைய துணி வந்துட்டுது, நிறைய உபயோக பொருட்கள் வந்துவிட்டது, ஆனால் அதை வாங்குவதற்கு பணம் வேண்டுமே, என்ன செய்ய வேண்டும்? அங்கேதான் யோசித்து அறிஞர்கள் அவர்களுக்கு கல்வி பயிற்சி கொடுத்து கல்வியின் மூலம் இந்த தொழில் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் வேறு வேறு மாற்று தொழில்கள் செய்கின்ற நிலைக்கு அவர்கள் உயர வேண்டும் என்கிறார்.
அவசியமான பொருட்கள் மலிவு விலையில் கிடைக்க வசதி செய்ய வேண்டும் என்கிறார். ஏனென்றால் எந்திரத்தை வாங்கும் போது அதிக பணம் கொடுத்து முதலாளிகள் வாங்குகிறார்கள், தொழில் அதிபர்கள் வாங்குகிறார்கள். அப்படி வாங்கிய பிறகு தான் எந்திரம் வாங்குவதற்காக செலவழித்த பணத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்கின்ற நிலையில் அந்த பொருட்களுக்கு அதிக விலை, ஓரளவுக்கு அதனுடைய விலையை வைக்கும் போது அதை வாங்குவதற்கு மக்களால் முடியவில்லை. ஆனால் அவர்கள் கொஞ்சம் கருணை உள்ளவர்களாக, மக்களை பற்றி சிந்திக்கக்கூடியவர்களாக இருந்தால் தங்களுக்கு குறைந்த லாபத்தை வைத்துக் கொண்டு, அதுதான் சிறந்த தொழில் அதிபர்கள், அறிவு நிறைந்த ஞானியர்கள் என்று மகர்ஷி சொல்கிறார். ஞானியர்கள் என்றால் ஞான நோக்கத்தோடு ஆன்மீக நோக்கத்தோடு செயல்படுகின்ற தொழில் அதிபர்கள் இருந்தால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் எளிதாக தீர்ந்துவிடும். மக்களே இந்த இதற்கு முக்கியமான ஒன்று கல்வி அறிவு. கல்வி அறிவுக்கும் எல்லாரையும் எதிர்பார்த்து கொண்டு போக வேண்டாம். மக்களே தங்களுடைய கல்வி அறிவை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அவரவர்களே தங்கள் தேவையை செய்து கொள்ள வேண்டும் என்று மகரிஷி கூறுகிறார். அந்த வகையில இப்ப எல்லாரும் வந்து தண்ணி வேணும்னாலும் சரி, படிக்கணும்னாலும் சரி, ரோடு நல்லா இல்லைனாலும் சரி, எல்லாத்துக்கும் அரசாங்கம் செய்யல அரசாங்கம் செய்யல என்று ஆஹ் சாலை மறியல், அவர்களிடம் சண்டை போடுதல் என்ற நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் எந்த விதமான எல்லாவற்றையும் அரசாங்கமே செய்யணுங்கிற அந்த உணர்வின்றி ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் தான் இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்ய வேண்டும், தான் எந்த வகையில் உதவலாம் என்று நினைத்து அவர்கள் செயல்பட்டால் மிக மிக விரைவில் மகரிஷி கண்ட அந்த ஒரு பொற்காலம் இங்கே மலர்ந்துவிடும். இதற்கு உதாரணமாக அப்படியே நடந்துட்டு தான் இருக்கு. அதைத்தான் நான் சொல்ல வரேன். கும்பகோணத்துல ஒரு குருசாமி என்பவர், அவர் மளிகை கடை வைத்திருப்பவர். மளிகை கடை வைத்திருப்பவர் அவர் அங்க ஒரு பள்ளிக்கூடம் நடத்துறார். எளிய மக்களுக்கு பள்ளிக்கூடம் நடத்துறார். படிக்க வர்றவங்களுக்கு காசு கிடையாது. அதாவது ஸ்கூல்ல எல்லாம் இப்பெல்லாம் பள்ளிக்கூடத்துல போய் தொழிற்கல்வி, எழுத்துக்கல்வி, மொழி அறிவெல்லாம் கத்துக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கில் பணம் கட்ட வேண்டி இருக்கு. ஆனால் அவர் காசே கொடுக்க முடியாத எளிய மக்களுக்கு இலவசமாக பாடம் சொல்லித்தர. அவர் எப்படி சொல்லித்தர முடியும்? சொல்லிக் கொடுக்க வருகிற ஆசிரியர்களும் காசு வாங்குவதில்லை. அப்படின்னா அந்த ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்க? அவங்க வேலைக்கு போய் பொருள் ஈட்டுறாங்க. ஆனால் இந்த பள்ளிக்கூடம் நடப்பது காலையில் ஆறு மணியிலிருந்து எட்டு மணி வரை, மாலையில் ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை.
இந்த நேரத்தில் தங்கள் தொழில் செய்வது, தாங்கள் அலுவலகம் இதெல்லாம் போற நேரத்தை கடந்து காலையிலும் மாலையிலும் ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு இலவசமாக சொல்லிக் கொடுக்கிறார். சரி, இது ஏதோ எங்கேயோ நடக்குதுன்னு நினைக்க வேண்டாம். முப்பத்தெட்டு ஆண்டுகளாக தொடர்ந்து அவர் நடத்தி கொண்டு வருகிறார். வருவது மட்டுமல்ல, அந்த பள்ளியில் படித்த மாணவர்கள் நல்ல தொழில் கல்வி எல்லாம் கற்று நல்ல வேலைக்கு போய் அவர்களெல்லாம் சேர்ந்து பொருள் திரட்டி ஒரு குடிசையில வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து நடத்தி கொண்டிருந்த இந்த பள்ளிக்கு ஒரு சுயமாக சொந்த கட்டிடம் அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். ஆனா இந்த பள்ளியை ஆரம்பித்த அந்த குருசாமி என்ற மளிகை கடைக்காரர் இன்னமும் வாடகை வீட்டில் இருந்து கொண்டுதான் இந்த பள்ளியை நடத்தி வருகிறார்கள். இதுதான் தொண்டு, இதுதான் ஆன்மீக நேயம், இதுதான் மனித நேயம், இதுதான் இறைவனுக்கு உகந்த தொண்டு. ஆயிரம் பேருக்கு அன்னதானம் கொடுப்பது ஒரு சிறந்த தொண்டுதான். ஆனால் அந்த அன்னதானத்தைக்கு அடுத்து அந்த அன்னத்தை பெறக்கூடிய, அன்னத்தை தானே சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய கல்வி தானம் அதை விட சிறந்தது. அவர் படித்து விட்டால் தன்னுடைய படிப்பறிவை கொண்டு தான் பொருள் ஈட்டி இந்த தன்னுடைய பசி துன்பத்தை போக்கிக் கொண்டு தன் குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய நிலைக்கு வருகிறார். இதுல முன்னூறுக்கும் மேல பிள்ளைகள் படிக்கிறாங்க. முப்பத்தெட்டு ஆண்டுகளாக அவர் நடத்துகிறார். பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இதில் படித்து பயன்பெற்றிருக்கிறார்கள். இதுதான் வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குவதற்கு முக்கியமான தேவை கல்வி அறிவு. கல்வி அறிவு இருந்தால் இந்த தொழிற்சாலையில் தான் வேலை செய்ய வேண்டும் என்று இல்லை. தங்களுடைய கல்வி திறனை கொண்டு தான் எந்த வழியிலாவது தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு வேண்டிய சகல விதத்தையும் அவர்கள் செய்து கொள்ளலாம். இந்த கும்பகோணத்தில் இந்த பயிற்சி கூடம் நடத்திய இந்த குருசாமி என்பவர் தன்னுடைய வாழ்வாதாரத்திற்கு மளிகை கடை தான் வைத்திருக்கிறார். மளிகை கடை வைத்து செய்திருக்கிறார் இவர். இந்த செயலை போல படித்தவர்கள் வேறு ஏதாவது ஒரு தொழில் செய்து தங்களுக்கு வேண்டிய பொருளை ஈட்டிக் கொள்ளலாம். அப்படி ஈட்டும் போது எந்திரத்தினால் உருவான அந்த பொருட்களை எல்லாம் அவர்களுக்கும் வாங்கக்கூடிய சக்தி வந்துவிடும். ஆகவே எப்பொழுதும் மக்கள் ஒன்றிணைந்தால் நல்ல மாற்றங்கள் விளையும். அதுதான் மகரிஷி உலக மக்களை ஒன்றிணைய செய்கிறார், சொல்கிறார்.
இது இங்க நம்ம நாட்டுல நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மகர்ஷியுடைய கருத்து நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. யுனெஸ்கோ ஐக்கிய நாட்டு சபையின் மூலம் உலக பொது ஆட்சி வந்து இத்தனையும் வரணும்னு கேட்டாரு. ஆனால் உண்மையாகவே உலக பொது ஐக்கிய நாட்டு சபையின் ஒரு அங்கமான கல்வி விஞ்ஞான பண்பாட்டு கழகம் யுனெஸ்கோ யுனெஸ்கோ நிறுவனத்தில் இயக்குநராக, தொழில்நுட்ப உதவித்துறை இயக்குநராக அமால்கம் ஆதிசேஷையா என்பவர் இருந்தார். அவர் அங்கு இருக்கின்ற அந்த காலத்தில், மால்கம் ஆதிசேஷையா அவர் பேர், அங்கு இருந்த காலத்தில் அங்கே இயக்குநராக இருந்த போது ஐநாவில் உறுப்பினராக உள்ள நாடுகளுக்கு, ஐநா சபையில் உறுப்பினராக நம்ம இந்தியாவும் இருக்கு, நிறைய நாடுகள் இருக்கு. அந்த நாடுகளுக்கு உலக வங்கியிலிருந்து பொருள் கொடுப்பார்கள். அந்த பொருள் அந்த நாட்டின் வளர்ச்சிக்கும் தொழில்நுட்ப கல்விக்கும் வறுமை ஒழிக்குவதற்கும் அந்த பொருள் கொடுப்பாங்க. ஆனா இந்த மால்கம் ஆதிசேஷையா என்பவர் அவர்களிடம் பேசி என்னதான் வறுமை ஒழியணும்னாலும் பொருளாதார ஒழியணும்னாலும் முதல் தேவை கல்வி. கல்வி இருந்தால்தான் முடியும் என்று தொழில்நுட்ப கல்வி கூடங்களை அமைப்பதற்கு, இப்போ இன்ஜினியரிங் காலேஜஸ் எல்லாம் கட்டணும்னா அதுக்கே எவ்வளவு பொருள் வேணும். தொழில்நுட்ப கல்வி கூடத்தின் கட்டிடத்தில் இருந்து தொடக்க கல்வி ஒன்னாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் வரைக்கும் அதை நடத்துவதற்கு அந்த பாடத்திட்டங்கள் தயாரிப்பது வரை அனைத்துக்கும் யுனெஸ்கோவை தயார் செய்து விட்டார். இப்பொழுது அந்த யுனெஸ்கோவில் இருந்து வங்கி கடன், உலக வங்கி கடன் இந்தியாவுக்கு எதுக்கு நம்ம கேட்டோம்னா இந்த மாதிரி ஒரு தொழில்நுட்ப கல்விக்கூடம் செய்ய வேண்டும் என்று கேட்டால் அது சிறப்பான ஒன்றாக இருந்தால் அதற்கெல்லாம் உலக வங்கி கடன் கொடுக்க தயாராக இருக்கிறது. மகர்ஷி சொல்றாரு, ஏழ்மையே பல பாவங்களுக்கு காரணமாகிறது. ஒரே வழி கல்வி பயிற்சி கொடுப்பது ஒன்றுதான் அதனுடைய வழி. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அந்த மால்கம் ஆதிசேஷையா அரசாங்கத்தோடு சேர்ந்து பதினாலு வயதுக்கு உட்பட்ட அனைவருக்கும் கட்டாய கல்வி இலவசமாக கொடுத்தார். இந்த இலவசமாக கல்வி கொடுக்கப்பட்டால் நிச்சயமாக அவர்கள் வறுமையிலிருந்து விடுபடுவார்கள். வறுமையின் காரணமாகத்தான், உணவு இல்லாத காரணத்தால் தான் திருடர்கள், தீவிரவாதிகள் போன்ற சமுதாய குற்றவாளிகள் நிறைகிறார்கள். இதையெல்லாம் போக்க வேண்டும் என்றால் கல்வி திட்டம் முதன்மையாக இருக்க வேண்டும். பதினாலு வயதுக்கு உட்பட்ட அனைவருக்கும் கட்டாய இலவச கல்வி சட்டமாகியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. அதை போல இந்த மார்க்க மாசிஷயா, ஏன்னா மகர்ஷி சொன்னார் இல்லையா, அறிஞர்கள் சில இது பண்ணணும்னு, அதை போன்ற அறிஞர்களில் ஒருவர் இவர். சிறுவர்களுக்கு மட்டும் கொடுத்தால் போதாது, வயதான முதியவர்களுக்கும் கல்வி கொடுக்க வேண்டும் என்று தேசிய வயது வந்தோர் எழுத்தறிவு திட்டம் என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் தொடங்கினார். ஆக அனைத்து மக்களுக்கும் மகரிஷி விரும்பியபடி கல்வி திட்டங்கள் கொடுப்பதற்கு நிறைய முயன்று கொண்டுதான் இருக்கிறோம். இருந்தாலும் மக்களுடைய அறியாமையின் காரணமாக பள்ளிக்கு அனுப்பாமல், ஏன்னா நிறைய இருக்கு இந்த தலைப்புல, இந்த இதுல நம்ம மக்களுக்கு இன்னும் விழிப்புணர்வு வர வேண்டியது அதிகம் இருக்கு. இத்தனை இலவச கல்வி கொடுத்தாலும் கூட அந்த பள்ளிக்கூடத்திற்கு குழந்தைகளை அனுப்பாமல் தங்களுக்கு வேண்டிய மாதிரி சிறு வேலைகள் செய்து அதன் மூலம் கிடைக்கிற பணத்திற்காக பெற்றோர்கள் அனுப்புகிறார்கள். இந்த நிலையில் இருந்து உயர வேண்டுமானால் இன்னும் இந்த கல்வியை பற்றிய விழிப்புணர்வு மக்களுக்கு வர வேண்டும். அதே மாதிரி சுமித் மக்களவை சபாநாயகர் சுமித்ரா மகாஜன் அவங்க சொல்றாங்க, இந்த ஐநா சபையில இந்த நாடு எந்த அளவுக்கு நம்ம ஐநா சபை முன்னேறிட்டு வருது, மகரிஷி ஐநா சபையில தான் இத்தனை செய்யணும்னு சொல்றாரு. அவங்க சொல்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஐநா சபை தொடங்கியது. அது தொடங்கிய போது அதுல ஐம்பத்தோரு உறுப்பினர்கள் இருந்தாங்க. இப்போ நூத்தி தொண்ணூத்தி மூணு உறுப்பினர்கள் இருக்காங்க. அதுல தொடக்கத்துல ஆப்பிரிக்க நாடுகள் மூன்று மட்டுமே இருந்தது. இப்போது ஐம்பத்தி நாலு ஆப்பிரிக்க நாடுகள் அதில் உறுப்பினராக இருக்கிறார்கள். உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப பாதுகாப்பு கவுன்சில் விரிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இத்தனையும் நமக்கு நாம் விரும்புகிற அத்தனையும் மகரிஷி ஐநா சபைதான் இந்த வேலைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த செயல் நிச்சயமாக ஒரு காலத்தில் வெகு விரைவில் வந்துவிடும், நடைமுறைக்கு வந்துவிடும். நாம் அனைவரும் உலக சமாதானத்தோடு ஒற்றுமையோடு ஒன்றிணைந்து செயல்படுவோம். நாம் விரும்பிய அந்த பொற்காலம் வெகு விரைவில் வந்துவிடும் என்று கூறிக்கொண்டு இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு இந்த சிந்தனையை கூறுவதற்கு வாய்ப்பளித்த அருள்ஜோதி தொலைக்காட்சியினருக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இதுபோல் இன்னொரு சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.